தனுசு ராசியில் பிறந்தவரா நீங்கள்? தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு தொழில் எப்படி இருக்கும் பார்க்கலாம் வாங்க. AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். புதன்கிழமை அன்று பிறக்கும் இந்த புத்தாண்டில், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என்று முக்கிய மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற உள்ளதை அறிந்து இருப்பீர்கள். இந்த முக்கிய மூன்று பெயர்ச்சிகளை உடைய இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு தனுசு ராசியில் பிறந்தவர்களின் தொழில் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்களுக்கு வணிகத்தில் இந்த ஆண்டு ஒரு நல்ல தொடக்கத்தை கொண்டிருக்கும். மேலும் ஆண்டின் இரண்டாம் பாதி மேலும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லலாம். அதாவது வியாபாரத்தை விரிவாக்கம் செய்தல் மற்றும் வளர்ச்சி காணுதல் என்று இருக்கும். எனவே வணிகத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு ஒரு பாதுகாப்பு உணர்வு இருக்கும் எனலாம். வணிகத்தை விரிவாக்கம் செய்யும் போது ஒப்பந்தங்களில் மிகுந்த கவனம் செலுத்துவது அவசியம். வியாபாரிகள் கூட்டாளிகளுடன் சூழ்நிலைக்கு ஏற்ப ஒத்துழைத்து செயல்பட வேண்டும். பிற மொழி பேசும் மக்களின் அறிமுகங்கள் வணிகத்தில் புதிய வாய்ப்புகளை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கை நழுவிய வாய்ப்புகள் தற்போது கிடைக்கும். பணிகளில் ஏற்ற இரக்கமான சூழல் உண்டாகும். செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் குறையும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய சிந்தனைகளும் வாய்ப்புகளும் உருவாகும். மேலும் செல்வாக்கும் வருமானமும் உயரத் தேவையான சூழ்நிலைகள் உருவாகும். வேலை இல்லாத இளைய வயதினருக்கு வேலை கிடைக்கும். வேலை செய்யும் இடங்களில் வேலையை இன்னும் சிறப்பாக செய்ய முடியும். பலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். எனினும் வேலையில் சில சிரமங்கள் ஏற்படக்கூடும். வேலை மாற்றம் உண்டாகவும் வாய்ப்பு உண்டு. சனி, ராகு, கேது பெயர்ச்சியால் சில தாக்கங்கள் வேலையில் ஏற்படலாம் மற்றும் தொழிலில் பாதிப்பு ஏற்படலாம். என்றாலும் குரு ஏழாவது வீட்டிற்கு பெயர்ச்சி ஆவதால் சாதகமான பலன்கள் உண்டாகும். தொழில் முன்னேற்றம் உண்டாகும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு பொறியியல் துறையில் வல்லுநர்கள் தங்கள் வணிகத்தின் மூலம் கணிசமான லாபத்தை பெறலாம். இப்புதிய முயற்சிகளில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும். தனியார் துறையில் உணவு ஏற்றுமதி துறையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. பொதுத்துறையில் அரசு பணியாளர்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உண்டு. இங்கு சொல்லப்பட்ட